Good morning friends. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோழி முட்டை ஏன் சிறிய அளவில் விடுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 3 காரணம் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, கோழி ஏற்கனவே முட்டைட்டு இருந்திருக்கும். அந்த முட்டையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம பர்பஸ்க்காக இல்லது அந்த முட்டையை வந்து இன்னொரு கோழிக்கு வந்து மாற்றி வச்சுருப்போம் அவையத்துக்கு. அப்படி இருக்கும்போது கோழி வந்து அதாவது இன்னும் ஒரு 10 நாள் இடைவெளியில் திருப்பி முட்டையிட ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த கோழி வந்து முட்டை வந்து சிறிய அளவில் தான் இருக்கும். அதாவது குஞ்சு பொரிக்கிற தன்மை அந்த கோழிக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா வச்சுக்க அதோட சத்து ஃபுல்லாக முட்டையில் இருக்கவே இருக்காது. அந்த கோழி அவைய வச்சாலும் பெரிக்காது. அப்படி லைட்டாக 2-3 பெரிச்சாலும் அது பொழைக்காது. பண்ணையிலையும் இதுமாரி கோழி ஒன்று முட்டையிட்டுருக்கு. எப்படின்னு கேட்டாங்களா, நாங்கள் வந்து எங்கள் பர்பஸ்க்காக வேவிச்சு தின்னுட்டோம். திருப்பியும் அது அவையும் சேர்ந்து முட்டை வச்சிச்சு. அப்போ முட்டை வந்து ஒன்று வந்து அதே ஃபஸ்ட் நாள் விட்ட முட்டை வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை ஒரு 2 நாள் கழித்து விட்ட முட்டை வந்து ரத்த சோடு பார்த்துங்க. இது ரொம்ப சின்ன முட்டையாக இருக்குது, இது ரொம்ப பெரிய முட்டையாக இருக்குது. இது விட காரணம் வந்து இதுமாரி பர்பஸ் நடக்கிறதுனால தான் இருக்கும். இன்னொன்று ரெண்டாவது ஸ்டெப் வந்து என்னென்னு கேட்டாங்கன்னா, புரதம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது மேய்ச்சல்லையும் கிடைக்காது. அதாவது அவைத்தில் சேர்ந்த உடனே திருப்பி சேவல்கள் அணையும் போது அதுக்கான சத்து பொருளும் கிடைக்காது. 3 வந்து கால்சியம் சத்து குறைவாக இருக்கும். கால்சியம் சத்து குறைவாக இருந்தால் முட்டை வந்து தோல் முட்டையிடும். அதாவது இந்த ஓடு முட்டை இல்லாமல் தோல் முட்டையிடும் கால்சியம் சத்து கம்மியாக இருந்தால். அப்போது வந்து நீங்கள் வந்து கால்சியம் சத்து கம்மியாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் என்ன பயன்படுத்தலாம்னா, இங்கிலீஷ் மருந்து பயன்படுத்துறது தான் பயன்படுத்தலாம். இல்லை நான் நாட்டு மருந்தே பயன்படுத்துகிறேன்னா சுண்ணாம்பு கல்லை வந்து வீக்லி 2 டைம்ஸ் வந்து தண்ணியில் கலந்து வைங்க. முட்டை வந்து தோல் முட்டை இடுறதை வந்து நம்ம தவிர்க்கலாம். முட்டையெல்லாம் உங்கள் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த கோழிக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும். அதாவது ரெஸ்ட் எவ்வளோ கொடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 டேஸ்னாச்சும் கொடுக்கணும். உடனே வந்து நீங்கள் அந்த ப்ராசஸிங் ஆரம்பிச்சிங்களா அந்த முட்டை வந்து பொரிப்பு தன்மை அவ்வளோக்கு இருக்காது, அதோட சத்து இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். SOLO GUNA U1 FARMS Salem.